வெயில் காலத்தில் வியர்வை அதிகமாக வெளியேறுவதால் உடம்பில் நீர் சத்து குறையும் போது நீரிழப்பு ஏற்பட்டு சிறுநீர் சேருவதால் சிறுநீர் நிறம் மஞ்சள் நிறமாக மாறும். தேவைப்படும் நேரத்தில் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது படிப்படியாக சிறுநீர் நிறம் சரியாகி விடும். போதுமான அளவு தண்ணீர் குடித்து உடல் நீரேற்றமாக இருந்து சிறுநீர் நிறம் மஞ்சள் நிறமாக இருந்தால் மஞ்சள் காமாலை, சிறுநீரக பிரச்சனை அல்லது தொற்று அறிகுறியாக இருக்கலாம். சில சமயத்தில் மருந்தின் காரணமாகவும் சிறுநீர் நிறம் மாறும். ஆனால் இது கொஞ்ச நேரத்தில் சரியாகி விடும். சிலருக்கு சிறுநீர் சிவப்பு நிறத்தில் வெளியேறும், இரத்தமும் கலந்து இருக்கலாம். சிவப்பு நிறத்தில் சிறுநீர் வெளியேறினால் சிறுநீரக கல், சிறுநீர் குழாய்க்கல், சிறுநீர் பை புற்றுநோய் அறிகுறியாக இருக்கலாம். இதுபோல சிறுநீரின் நிறம் மாறி இருந்தால் சம்பந்தப்பட்ட சிறுநீரக மருத்துவரை சந்தித்து முறையான சிகிச்சை பெறுவது ஆரோக்கியத்துக்கு நல்லது.